அப்போ துப்புண்டு தௌபா செய்யுங்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்களே, ஒரு சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்க, உருவப்படம் உள்ள ஒரு திரை தொங்கிக் கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுப்பை காண்பிக்கிறார்கள். அப்பொழுது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அதை பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ என்னதுமா சொன்னாங்க? அத்தூபு இலல்லாஹ் வ இலா ரசூலிஹி என்றார்களே. அல்லாஹ்விடம் நான் தௌபா செய்கிறேன், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமும் தௌபா செய்கிறேன். புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்குங்க. அங்க வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ்வுடைய இடத்தை நிப்பாட்டிட்டாங்களா? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அப்படி நிப்பாட்டி இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பயே தடுத்திருப்பாங்களே. எப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தான் தௌபா, அது காரணம். அல்லாஹ் அந்த தௌபா ஏற்றுக்கொள்வதற்கு காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இலா ரசூலி என்று தான் சொல்கிறாங்க. அல்லாஹ் ரசூல்கிட்ட நான் தௌபா செய்கிறேன் அப்படி தான் சொல்கிறாங்க. நம்ம தான் புரியணும், அல்லாங்கிறது ஹக்கீக்கி யதார்த்தம், அதுதான் உண்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணமாக இருக்கிறான்னு சொல்லி.
நாம கேட்கறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணித்து பல வருடங்கள், பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ நீங்க மௌலுது ஓதுறீங்க. அந்த மௌலுதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல உங்கள் பாவங்களை மன்னிக்கும்படி நீங்க கேட்குறீங்க. கஃபிரு அன்னி துனூபி, என் பாவங்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள்னு சொல்லி யாரெல்லாம் மௌலுது ஓதுறீங்களோ அவங்கெல்லாம் தத்தமது பாவங்களை மன்னிக்கும்படி ரசூலுல்லாஹ்விடத்துல கேட்குறீங்க. இது கேட்பது ஷிர்கா இல்லையான்னு கேட்கணும். இந்த நீங்க பாவங்களை மன்னிக்கும்படி அல்லாஹ்ட்ட தானே கேட்கணும், நபியிடத்துல ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டா, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நடந்த சில நிகழ்வுகள் சொல்லி காட்டி ஆயிஷா அவங்க ரசூலுல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கத்தானே செஞ்சாங்க, அதூபி இலல்லாஹி வ இலா ரசூலிஹின்னு சொன்னாங்கல்ல அப்படிங்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சம்பவம் தெளிவாகவே முன்பு சொல்லப்பட்ட ஒரு செய்தி, அது மாதிரியான ஒரு வரிசையில தான் இவங்க சொல்றாங்கிறத நீங்க புரிந்து கொள்வதற்கு நாம சொல்றோம். இவங்க வைக்கக்கூடிய விஷயங்கள் நபி இடத்துல இப்ப நீங்க எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்கன்னு கேட்டா, ஏன் ஆயிஷா ரசூலுல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கலையா, அது மாதிரியா நீங்க கேட்குறீங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபி இடத்துல கேட்டது எது? ஒரு திரைச்சீலைய விஷயத்துல ரசூலுல்லாஹ்வுடைய மனது நோகும்படியாக நடந்து கொண்ட விவகாரத்துல அல்லாஹ் விஷயத்துல நான் தப்பு பண்ணிட்டேனா, ரசூல் விஷயத்துல தப்பு பண்ணிட்டேனான்னு என்னன்னு தெரியலன்னு கேட்கிறாங்க. அதூபி இலல்லாஹி வ இலா ரசூலிஹி, நான் அல்லாஹ்விடமும் அல்லாஹ்வின் தூதரிடமும் திரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்டதே மாதா அது நபுத்து, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. என்ன தப்புன்னு அவங்களுக்கு தெரியல. என்ன நடந்துச்சு? அல்லாஹ்வுடைய ஹக்கில் நான் குறை வச்சுட்டேனா, தூதர் உங்க முகத்துல அதிருப்தி தெரிகிறதே, வெறுப்பு தெரிகிறதே, உங்களுக்கு நான் மாற்றம் செய்யும்படி எதுவும் நடந்து கொண்டேனா என்று கேட்கக்கூடிய ஒன்றை இவங்க என்ன செய்வாங்களாம்? அதுதான் ஆதாரம். எதுக்கு ஆதாரம்? இப்ப நீங்க எங்க பாவங்களை மன்னிங்கன்னு சொல்வதற்கு அது ஆதாரம். இது ஆதாரம், இது சரிதான் என்று உங்களுடைய மனது ஏற்றுக்கொள்கிறதா யோசிச்சு பாருங்க.